எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஏழு துவங்கி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இரண்டாம் நாள் வரை, தை திங்கள் பதினான்காம் நாள் முதல் இருபது வரை இந்த ஏழு நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் ஏழு எட்டு நிமிடத்திற்குள்ளும், அதனைத் தொடர்ந்து கிரகங்கள் மற்றும் திதிகள் எப்படி ஒன்றோடு ஒன்று வினையாற்றி சிறப்புகளை தருகிறது, அதாவது திதி நட்சத்திரம் தரக்கூடிய சிறப்புகளை பற்றியும் தொடர்ந்து காண்போம். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை ஏழரை சனி முடியக்கூடிய காலத்திலே அற்புதங்கள் பலவற்றை தொடர்ந்து உங்களுக்காக கணித்தும் தொகுத்தும் தருகின்றேன். அன்பு நேயர்களே, இந்த வாரத்தினுடைய துவக்கத்தில் சந்திரன் பன்னிரெண்டாம் நிலையில இருக்கிறார். சந்திரன் மீது ஏழாவது பார்வையாக செவ்வாயினுடைய அந்த வக்ர செவ்வாயின் பார்வை இருக்கிறது. உங்கள் ராசியின் மீதும் வக்ர செவ்வாயினுடைய பார்வை என்பது இருக்கிறது. ஆகையினால் இந்த சந்திரன் மீது செவ்வாயின் பார்வை, ராசியின் மீது இந்த பார்வை என்பது உக்ர குணங்கள் வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திவிடும். அதனால் பேச்சிலும் சரி, பண்பிலும் சரி, நடத்தையிலும் சரி இந்த உக்ர குணங்களை தவிர்த்துக் கொள்வது என்பது மிக சிறப்பாக அமையும். பேச்சிலே கவனம், அடிதடி போன்ற விஷயங்களில் ஈடுபட்டு விடக்கூடாது. கோபதாபங்களிலிருந்து முற்றிலும் விலகி இருந்தால் வருங்காலத்திற்கு அலைச்சல்கள் குறைந்து நிம்மதியான வாழ்க்கை ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுடைய உள்ளத்தை உள்ளத்திற்கு மகிழ்ச்சி என்ற விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் உள்ளம் மகிழும் போது உடலும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால், அதாவது உடல் மகிழ்ச்சி என்று நான் எதை சொல்கிறேன் என்றால், அதற்கு தேவையான ஓய்வை கொடுங்கள். உங்களுடைய நாடி நரம்புகள் எல்லாம் சரியான அளவிலே ஓய்வு எடுக்க வேண்டும் என்ற அமைப்பை இந்த வார கிரகநிலைகள் தருகிறது. அப்படி நாடி நரம்புகளுக்கு ஓய்வு என்றால் குறைந்தபட்சம் எட்டு மணி நேரம் தூக்கம், அதுவே அதிகபட்சமும் அதுதான், அது ஆப்டிமம் லெவல் என்று சொல்வார்கள். மகர ராசிக்கு இது நிச்சயமாக தேவை. ராசியிலே சூரியன் புதன் இணைவு என்பது புதுவிதமான யோசனைகளை தரும். பல நிலைகளில திடீரென்று எழக்கூடிய யோசனைகள் உங்களுக்கு வெற்றியை தரும். ஓய்வின்றி உழைப்பது என்ற அந்த நிலையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. பயணங்களை திட்டமிட்டு செய்ய வேண்டும். பயண வழிகளிலே இப்போது வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது, கவனமாக இருக்க வேண்டும். ஏதேனும் நிலம் வாங்குவதற்கான யோசனை என்பது ஏற்படும். அந்த யோசனையினால் கைப்பணம் உங்களால் முடியும் என்றால் அதை அச்சாரமாக, அதாவது முன்பணமாக தரலாம். இந்த நாள் திங்கள் மற்றும் செவ்வாய் ஜனவரி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல சந்திரன் நிலைகளை பொறுத்தவரை வக்கர செவ்வாயாக இருக்கக்கூடிய காரணம், அந்த வக்கர செவ்வாய் சந்திரன் மீது பார்வை. இந்த வக்கர செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறது. ஆகையினாலே நிலம் போன்ற விஷயங்களிலே கடன் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும்.
மேலும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தைரியம் என்பது மிகும், தன்னம்பிக்கை என்பது மிகும். ராசியிலே சூரியன் புதனோடு இணைந்திருக்கும் போது செவ்வாயினுடைய வக்கர செவ்வாயினுடைய பார்வை ஆறாம் இடத்துல இருந்து வரும்போது தைரியம் தேவைக்கு அதிகமாக இருக்கும். அதனால் ரியாக்ட் செய்வது என்பது வேறு, ஓவர் ரியாக்ஷன் வந்துவிடும். அதனால் கொஞ்சம் வெக்கம், மானம், அவமானம், சூடு சுரணை எல்லாம் இருக்க வேண்டும் தான் மனித வாழ்க்கையில. ஆனால் இந்த காலத்தில இல்லாதது போன்று நீங்கள் இருப்பது வெற்றியை தந்துவிடும். வார துவக்கத்தில சனி மற்றும் சுக்கிரன் இணைந்து தரக்கூடிய அந்த வெற்றி யோகம் என்ற அந்த யோகம் என்பது மனதை சமநிலையை வைத்து உண்மையோடும் உள்ளன்போடும் உழைக்கும் போது வெற்றியை தரும். புதன் அற்புதமான நிலையிலே உங்களுக்கு அறிவையும் ஆற்றலையும் பொறுமையும் கடைபிடிக்கும் போது, பதறாமல் இருக்கும் போது, படபடப்போடு ஒரு வேலையை செய்யாமல் இருக்கும் போது சொத்தை தரும், சுகத்தை தரும், செல்வத்தை தரும். சந்திர மங்கள யோகம் என்பது பன்னிரெண்டாம் நிலையில எப்படியாவது ஒரு கடன் பெற்றாவது ஏதோ ஒரு நிலையில மகர ராசிக்கு கடன் இருக்கத்தான் செய்யும். ஆனால் கடன் வாங்கக்கூடாது என்று முடிவை செய்யும் போது அந்த கடன் என்பது சில சமயங்களில உயரக்கூடிய அமைப்பு. அந்த உயரக்கூடிய கடனில வட்டி அதிகமாக இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இப்போது கொடுத்த பணத்தை வசூல் செய்வதில் சற்று தீவிரம் காட்டினால் அந்த கொடுத்த கடன் வசூலாகும். நிலம் போன்ற விஷயத்தை அடகு வாங்கியோ அல்லது அதை வாங்கி பத்திரங்களை வாங்கி வைத்தோ பணம் கொடுத்திருந்தீர்கள் என்றால் அதில் இருக்கக்கூடிய சிக்கலை ஆராய்ந்து தெரிந்து சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பது சிறப்பாக இருக்கும். கோபத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். ஏனென்றால் வார துவக்கத்திலே ஐந்து ராசிகளுக்குள் எல்லா கிரகங்களும் அமைந்துவிடக்கூடிய அந்த அமைப்பு ஏற்படுவது என்பது நபாசி யோகங்களில பாச யோகம். பாசம் என்றால் ஒரு கயிறு, அது பிணைத்து விடக்கூடிய அமைப்பை தரும். ஆகையினாலே பிணை போன்ற விஷயங்களுக்கு அது சிக்கலை ஏற்படுத்தி விடக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே நிச்சயமாக பேச்சிலே கவனமாக இருங்கள். கேரக்டர்லெஸ்ஸாக ஒழுக்கத்தோடு இல்லாமல் ஒழுக்கமின்றி எதனும் செய்தால் அது சில சிக்கலை தந்துவிடும். அது மட்டுமல்லாமல் அற்புதங்கள் செய்யக்கூடிய நிலை, மாபெரும் அதிசயம் ஒன்று என்னவென்றால், இந்த செவ்வாய்க்கிழமையில இந்த மங்களன் ஆறாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு யோககாரகனான சுக்கிரன், சுக்கிரனுக்கு யோகம் தரக்கூடிய சனியினுடைய அந்த இணைவிலிருந்து ராகுவோடு சென்று இணைவது என்பது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். முயற்சி, மிகப்பெரிய முயற்சிகளில் சுகத்தை உங்களுக்கு அள்ளி தந்துவிடும். இந்த முயற்சி சுகத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையில் இருக்கும்போது அது உங்களுடைய பாக்கியத்தை அற்புதமாக உயர்த்தும். ஏனென்றால் பாக்கிய நிலையில ராகு சுக்கிரனுடைய பார்வை, உச்ச சுக்கிரனுடைய பார்வை கேதுவின் மீதும், குருவினுடைய பார்வை கேதுவின் மீதும், அதுவும் வக்கரகுருவின் பார்வை கேதுவின் மீதும் இருக்கக்கூடிய இந்த வாரம் என்பது சுபத்தை அள்ளித்தரும். அழகு, தோற்றம், பொலிவு இவற்றையெல்லாம் அற்புதமாக தரும். முயன்றின்மைதான் இன்மை புகுத்திவிடும். முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சிலர் கேட்கிறார்கள், சில நிலைகளிலே அவர்களுக்கு கஷ்டம் தொடர்கிறது என்று. அது குறிப்பை சொல்கின்றேன். உங்களுடைய பிறவி ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். டாப் லெப்ட் கார்னரில் அங்கு உங்களுடைய பிறவி ஜாதகத்திலே கேது என்று இருக்கிறது என்றாலோ, அல்லது கும்பராசி கட்டத்திலே கேது என்று இருக்கிறது என்றாலோ மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் பல நிலைகளிலே எதிர்மறை பலன்களை சற்று கவனக்குறைவாக இருந்தால் தந்துவிடக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்துகிறது. ஆகையினாலே கவனமாக இருங்கள். ராஜயோக அமைப்பு இருக்கிறதா இந்த வாரத்திலே என்றால், ஆரம்பத்திலேயே சனி சுக்கிரனோடு இணைந்து வெற்றியையும் மிகப்பெரிய சாதனையும் தரக்கூடிய அமைப்பை தருகிறது. அதன் பின்பு தொடர்ச்சியாக வாரம் முழுவதுமே ராகுவோடு இணைந்த சுக்கிரனாக மிகப்பெரிய அற்புதங்கள். புத ஆதித்ய யோகம் என்பது நீங்கள் யோசிக்கக்கூடியது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் செய்யும். அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி தருவதிலே, வாங்கி தந்து மகிழ் மகிழ்வதிலே மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் நீங்கள் காணக்கூடிய அமைப்பை இந்த வார கிரக நிலைகள் நிச்சயமாக தருகிறது. மகரம் ராசியிலே உத்திராடம் இரண்டு மூன்று பாதங்கள் மிக அற்புத நிலைகளை பெறும். புதன்கிழமை தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று நிச்சயமாக முன்னோர் வழிபாடு செய்வது என்பது இழந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் பெற்றுவிட முடிய அமைப்பு. திருமண யோகம் என்பது அமைகிறது. மாணவர்களுக்கு அற்புத நிலை ஏற்படுகிறது. குழப்பங்களை தவிர்க்க வேண்டும் இந்த வாரத்தில். வியாபாரத்தில் தொழிலில் மிக கவனம் தேவை. வேலையில இருக்கிறீர்கள் என்றால் பேச்சிலே கவனமாக இருங்கள். இருபத்தி எட்டுல மிகப்பெரிய அற்புதம், நிச்சயம் அதிசயம் ஒன்று, நல்ல செய்தி மாணவர்களுக்கோ தொழிலதிபர்களுக்கோ காத்திருக்கிறது. மகர ராசி அன்பர்களே, இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு முன்னோர் வழிபாடை தை அமாவாசை அன்று என்று செய்வது, அதனோடு கூட முருகனுக்கான வழிபாடையும் அந்த நாளிலே செய்வது, உக்ர தெய்வ சன்னிதானங்கள், பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை நோக்கிய வழிகளை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, கலியுகம் குரோதி ஆண்டு தை பதினாலு, அதாவது ஜனவரி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை முதல் தை இருபது, அதாவது பிப்ரவரி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த நாட்களுக்கான திதி மற்றும் நட்சத்திரம், அதனுடைய பண்புகள் மற்றும் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். குரு பகவான் ரிஷப ராசியிலே வக்கரம் பெற்று அற்புத யோகத்தை அமைத்து தருகிறார். குரு வக்கர பார்வை விருச்சிகன் மீது விருச்சிகத்தின் மீது இருக்கிறது. சனி பார்வையும் விருச்சிகத்தின் மீது இருக்கிறது. குருவினுடைய பார்வை கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளுக்கும், சனியினுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திற்கும் இருக்கிறது. செவ்வாய் அவர் நீச்சத்திலிருந்து வக்கர நிலையில மிதுனத்திற்கு ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் அங்கிருந்தே வக்கர செவ்வாயாக அற்புதங்களை தந்து கொண்டிருக்கின்றார். ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டுல சந்திரன் தனுசு ராசியில் தனுசு ராசியில் உள்ள இந்த சந்திரன் என்பவர் அற்புதங்களை செய்வார். இந்த நாளிலே சுக்கிர பயிற்சி, இது ஒரு அற்புதமான நாளாக வைத்துக் கொள்ளுங்கள். ராகுவோடு சுக்கிரன் இணைந்து எல்லா ராசிக்கும் பல சிறப்புகளை தரும். நிச்சயமாக சுக்கிரன் சுகத்தை தருவானே தவிர கெடுக்க மாட்டான். துஷ்ட அல்லது கெட்ட எண்ணம் மட்டும் நம்மிடம் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் பரோபகார எண்ணங்களோடு இருக்கும்போது மிகப்பெரிய உயரத்தை, ஏற்றத்தை, மாற்றத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது ஜனவரி இருபத்தி ஒன்பது புதன் மற்றும் முப்பதில் முப்பது வியாழனிலே சந்திரன் மகர ராசியில சூரியன் புதனோடு இணைந்து அற்புதத்தை செய்வார். ஆகையினால் இந்த வாரத்தில புத ஆதித்ய யோகம், ஏதோ ஒரு விஷயத்திலே ஒரு நுட்பம் என்பது உங்களை உயர்த்திவிடக்கூடிய அமைப்பை நிச்சயமாக தருகிறது. அதற்கு பின்னராக இருபத்தி ஒன்பது புதன் மற்றும் முப்பது வியாழன் இதிலே தை அமாவாசை என்ற சிறப்பு இந்த புதன்கிழமை பெறுகிறது. முன்னோர் வழிபாடு ஏற்றத்தை தரும். அருட்பார்வை, முன்னோர்களுடைய அருட்பார்வையும் இருக்கும். அது மட்டுமல்ல, சூரியன் புதன் வக்கர குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய அற்புத அமாவாசை இது. பல சிறப்புகள் இதுல இருக்கிறது. ஜனவரி முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சந்திரன் கும்பராசியிலே சனியுடன் இணைந்து புணர்ப்பு தோஷத்தை தருவார். ஆகையினாலே அதை யோகமாக மாற்றிக்கொள்வது என்பது இந்த நாளிலே குருவினுடைய பேச்சு அல்லது நல்லோருடைய இணக்கமான முடிவுகளுக்கு ஒத்திசைவாக நடப்பது என்பது, அதாவது harmonious situation with good person என்பது வெற்றியை தரும். பிப்ரவரி இரண்டு சந்திரன் மீன ராசியிலே சுக்கிரன் ராகுவோடு இணைந்து சிறப்புகளை தரக்கூடிய அமைப்பை தருகிறது. அன்பு நேயர்களே, குரோதி வருடம் தை பதினாலு திங்கட்கிழமை ஜனவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு முப்பத்தி ஐந்து பி எம் வரை திரையோதசி, பின்னர் சதுர்த்தசி. நட்சத்திரம் மூலம் ஒன்பது இரண்டு வரை, அதன் பின்பு பூராடம். இந்த நாள் அமிர்த யோகம் சித்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. மாத சிவராத்திரி பிரதோஷம் மாலை வேளையிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று நந்தியின் இரு கும்பங்களுக்கு வழியாக சிவனை தரிசித்து அம்பாளை தரிசித்து தரிசிப்பது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். சங்கரன் கோயில் ஸ்ரீ கோமதி அம்மன் புஷ்ப பாவாடை தரிசனம் இந்த நாளிலே. அடுத்தது குரோதி வருடம் தை பதினைந்து ஜனவரி மாதம் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சதுர்த்தசி மாலை எட்டு ஒன்பது வரை, பூராடம் நட்சத்திரம் காலை ஒன்பது இருபது வரை. இந்த நாள் சித்த யோகமாக அமைகிறது. அமாவாசை என்றால் மாலையில இது போதாயன முறைப்படி அமாவாசையாக இது அமைகிறது. திருவள்ளூரில வீரராகவ பெருமாள் காலை நாச்சியார் திருக்கோலம், இரவு யானை வாகனத்திலே புறப்பாடு. சுவாமிமலை முருகப்பெருமானுக்கு ஆயிரம் நாமாவளி கொண்ட தங்க பூமாலை சூடி அருளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அடுத்தது தை மாதம் பதினாறு குரோதி வருடத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்பது இந்த நாள் அமாவாசை. மாலை ஏழு இருபத்தி ஒன்று வரை. உத்திராட நட்சத்திரம் காலை ஒன்பது இருபது வரை. இந்த நாளிலே அமிர்த யோகம் மற்றும் சித்த யோகமான நாளாக அமைகிறது. சிரவண விரதம் என்று சொல்லக்கூடிய திருவோண நாளிலே விரதமிருந்து வழிபாடு, விஷ்ணுவிற்கான வழிபாடு செய்வது வெற்றியை தரும். தை அமாவாசை பித்திருக்களுக்கான ஹோமங்களை செய்வது, தில தர்ப்பணம் இவற்றையெல்லாம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மனுக்கு வைர கிரீடம் சாற்றி அருளக்கூடிய அந்த காட்சியை கண்டு நீங்கள் சிறப்புகளை பெற முடியும். அடுத்ததாக தை மாதம் பதினேழாம் நாள் ஜனவரி முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இது பிரதமையாக அமைகிறது. மாலை ஆறு மணி ஆறு நிமிடம் வரை பிரதமை. திருவோண நட்சத்திரம் என்பது காலை எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை இருக்கும். இந்த நாள் சித்த யோகம். மாலையிலே சந்திர தரிசனம். சந்திர தரிசனத்திலே மேற்கு நோக்கி அந்தி சாயும் நேரம், அதாவது மாலை வேளை இரவும் பகலும் ஒன்றாக கூடிய நேரத்திலே பார்க்கும்போது மெல்லிய நகைக்கீரல் போன்று இருக்கக்கூடிய சந்திரன் பிறையை பார்ப்பது திருமண தோஷங்கள் விலகும், திருமண தடைகள் இருந்தால் நீங்கும், குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி பெருகக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, மிக பெரும் வரங்களை எல்லாம் அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை இது தரும். ஸ்ரீ முருகப்பெருமான் வெள்ளி பூத வாகனத்திலே திருப்பரங்குன்றத்திலே புறப்பாடு இந்த நாளிலே இருக்கும். சிறப்புகள் நிறைந்த நாள். ஜனவரி அடுத்தது ஜனவரி முப்பத்தி ஒன்று தை மாதத்திலே குரோதி தை மாதம் பதினெட்டாம் நாள் திதியை மாலை நான்கு முப்பது வரை முப்பது வரை. அவிட்டம் நட்சத்திரம் காலை எட்டு ஏழு வரை. சித்தயோகம். இந்த நாளிலே மதுரை ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் தெப்ப உற்சவத்தை ஆரம்பம் செய்யக்கூடிய நாளாக இது அமைகிறது. சிம்ம வாகனத்திலே விருட்ச சிம்ம வாகனத்திலே புறப்பாடு என்பது அமையக்கூடிய அற்புதத்தை இது தரும். அடுத்தது குரோதி தை பத்தொன்பதாம் நாள், இது பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதியாக அமைகிறது. திருதியை மாலை இரண்டு முப்பத்தி ஆறு வரை. சதய நட்சத்திரம் காலை ஆறு ஐம்பத்தி எட்டு வரை. அடுத்தது பிப்ரவரி இரண்டு தை மாதம் ஸ்ரீ குரோதி தை இருபது, இது ஞாயிற்றுக்கிழமையாக அமைகிறது. சதுர்த்தி திதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரம் காலை நான்கு ஏழு வரை அமைகிறது. அமிர்த யோகம், இது முகுந்த சதுர்த்த சதுர்த்தி, வர சதுர்த்தி, சதுர்த்தி விரதம் செய்ய ஏற்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு நாட்களில் இது மிக அற்புதமான நாளாக இது அமைகிறது.
ஜனவரி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை, இது சோம வார பிரதோஷமாக அமைகிறது. அதேபோல் ஜனவரி இருபத்தி எட்டின் சிறப்பு தனிய நாள், இது கிருஷ்ண அங்காரக சதுர்த்தி போதாயன அமாவாசை நாளாக அமைகிறது. அடுத்தது இருபத்தி ஒன்பது, இது அமாவாசை நாள், சர்வ அமாவாசையாக இருக்கிறது. ஸ்ரவண விரதம் போதாயன இஷ்டியாக அமைகிறது. அடுத்தது ஜனவரி முப்பது கரிநாள், மாக சுத்தம் இஷ்டி. இந்த நாளிலே மகா ஸ்நானம் ஆரம்பமாகக்கூடிய நாளாக அமைகிறது. ஷியாமலா நவராத்திரியினுடைய பூஜை இந்த நாளிலே ஆரம்பம். வியதி பாத சிரார்த்தம் செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. ஜனவரி முப்பத்தி ஒன்று இது சுப நாளாக, விவாக நாளாக, விவாகம் உள்ளிட்ட அனைத்து சுபகாரியங்களும் செய்வதற்கு சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் முதல் விஷ்ணு விரதம் நான்கு நாட்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. ஜன பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத சதுர்த்தி, இது விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்பட்ட அற்புத நாள் என்று முன்னமே சொன்னேன். அடுத்து இரண்டு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இது சுப முகூர்த்த நாளாக விவாகம் உட்பட்ட அனைத்து நாட்களுக்கும் சிறப்பை தரும் வசந்த பஞ்சமி. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.